தாமதமாயிருச்சு. என்னாச்சுன்னா பல விஷயங்கள் சொல்லலாம், நடந்துருச்சு. பல தடைகள் தான் வருது. இந்த மாதிரி நல்ல செயல்கள், இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டாலே பல தடைகள் வரது சகஜமாக ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம பழகியாச்சுன்னே சொல்லலாம். நேரம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியாக பதினோரு மணி. நம்ம இந்த இடத்துக்கு பத்து மணிக்கு வரோன்னு சொன்னோம். ஒரு மணி நேரம் வந்து தாமதமாயிருச்சு. அதில் எனக்கு கொஞ்சம் வருத்தம் சொல்லலாம். பல தடைகளை தாண்டி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். சரி, அது அது என்னென்ன தடைகள்லாம் நடந்துச்சுன்னு நம்ம அப்புறம் பேசுவோம். இந்த இடத்துக்கு இப்போ இன்றைக்கி இந்த இடத்துல வந்து தான் சுத்த போகிறோம். இந்த குளத்தை தான் கிட்டத்தட்ட நம்ம ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுக்கு மேலே இந்த குளத்தை தான் நம்ம சுத்தம் பண்ணோம். இந்த குளம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் வல்லம் வஜ்ரேஸ்வரர் தீர்த்த குளம். மிக பிரம்மாண்டமான குளம் இது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் இந்த குளத்தை நம்ம சுத்தம் பண்ணோம். இன்றைக்கி நம்ம ஒரு குழுவாக இணைந்து தான் இந்த பணியை நம்ம மேற்கொள்ளலாம்னு நினச்சிருந்தோம். எல்லாருக்கும் நம்ம அழைப்பு விட்டோம், எல்லாருக்குமே அழைப்பு விட்டோம். யார் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் வாங்கன்னு தான் நம்ம சொன்னோம். எல்லாருக்கும் நம்ம ஃபோன்லையும் தொடர்பு கொண்டு வாங்கன்னு வந்து அழைப்பு விட்டோம். இதுவரையும் யாரும் வரல. தம்பி வந்து வரேன் இருக்காப்புல, ஒரு பையன் வரேன் இருக்காப்புல. நம்ம அவரோட சேர்ந்து இந்த பணியை செய்வோம். அப்புறம் அன்பு தாயம் எல்லாம் சேர்ந்து அவரும் வரேன் இருக்கார், அவரும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா மறுபடியும் இந்த கருவேல மரங்கள் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இதில் வந்து குளம் தண்ணீர் நிரம்புகிற வரையுமே நம்ம வந்து பராமரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த குளத்தை நம்ம சுத்தம் பண்ணது ஒரே ஒரு நோக்கம், இந்த குளத்தை நம்ம சுத்தம் பண்ணது இந்த குளத்தை நம்ம சுத்தம் பண்ணது ஒரே ஒரு நோக்கம், நீர் எல்லா உயிர்களுக்குமானது. அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணத்தை நம்ம எடுத்தோம். இது முழுக்கவே வந்து இருந்த கருவேல மரங்களை நம்ம அகற்றிட்டு இப்போ அகற்றியாச்சு. இப்போ மீண்டும் வந்து அந்த கருவேல மரங்கள் வளருது. இதை வந்து இன்னும் தூர்வாடுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இது ஜேசிபியும் உள்ளே இறக்க முடியாது. அது அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான குளம் தான் இது. நம்மளால் முடிஞ்ச வரைக்குமே இதில் தண்ணீர் நிரப்புகிற வரையுமே தண்ணீர் நிரப்புகிற வரையும் நம்ம இதை பராமரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இது வந்து இது நம்ம குளம் கிடையாது, இது வந்து எங்கள் குளம் கிடையாது, இது எல்லாருக்குமானது, இதில் எல்லாருடைய பங்கு இருக்குது. எனக்காக வந்து செய்கிறேன்ட்டு யாருமே தயவுசெய்து வராதிங்க. எனக்கு அது எல்லாரையும் நான் போட்டு கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. அது எனக்கு வெளிப்படையாகவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா வரலாறுன்றது எல்லாருக்கும் சமமான ஒன்று தான். எல்லாருக்கும் இதுக்கு பங்கு இருக்குது. அவங்கவுங்களும் வந்து இதில் வந்து மேற்கொள்ளணும். நம்ம இதில் முயற்சியை மேற்கொள்கிறோம், அப்படி தான். சரி, பரவாயில்ல, வரவங்க வரட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம பணியை தொடங்குவோம்.
ஏன்னா எல்லா காணொலியிலையும் சொல்கிறது என்னென்னா, இந்த குளத்தெல்லாம் இனிமேல் இந்த மாதிரி குளங்கள், இந்த மாதிரி நீர்நிலைகள், வரலாற்று இடங்கள்லாம் முன்ன நம்ம முன்னோர்கள் கட்டி வச்சுட்டு போனது இனிமே நம்மளால் மீண்டும் கட்ட முடியும்னா நிச்சயம் கட்டவே முடியாது. ஆனால் நம்மளால் பராமரிக்க முடியும். அது அது கூட நம்மளால் முடியலைன்னா அடுத்த தலைமுறையெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது எல்லாருக்கும் புரியணும். இன்றைக்கே வந்து ஒரு லிட்ரு இருபது ரூபா காசு கொடுத்து நம்ம தண்ணி வாங்கிட்டு இருக்கோம். காலங்கள் போக போக அதே ஒரு லிட்ரு ரெண்டாயிரம் மூவாயிரம், ஏன் காசு கொடுத்தா கூட தண்ணி கிடைக்காத அளவுக்கு நாட்கள் மாறலாம். புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி நம்ம அந்த கோயில் சைடு தான் நம்ம சுத்தம் பண்ண போகிறோம். கோயிலில் எதுவும் திருவிழா போல். சரி, உங்களுக்கு இந்த இடத்த காமிச்சிட்டு நம்ம அப்படியே அங்கே போவோம். இந்த துளசி மாடம் தாங்க. இந்த துளசி மாடம் தான் இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துக்கு வரக்க வர வைக்கிறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்குன்னா அதுதான் இந்த துளசி மாடம். ஏன்னா இந்த துளசி மாடத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐயா பராமரிச்சிருந்தார். ஒரு பத்து வாரத்துக்கு மேலே துளசி வச்சு பராமரித்தார். அதை பிடுங்கி போட்டதுக்கப்புறம் முளைத்தது தான் இது. ஆரூர் தொண்டன், வணக்கம் தலைவா. வணக்கம் வணக்கம். The history egg explorer Tamil விரைவில் நிரம்பும். நன்றிம்மா நன்றிம்மா, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. வணக்கம்மா வணக்கம். நம்ம இனிமே யாரையும் வந்து கூப்பிட்ற மாதிரி எனக்கு இல்லை. என்னென்னா கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக வந்து செய்யட்டும், செய்வாங்க. ஒரு தம்பி வராப்புல, அவரோட நம்ம இந்த பணியை தொடங்குவோம். இன்றைக்கி வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா பல தடைகள். சரி, அவங்க வர வரையும் லைவ் போட்டு உங்களோட பேசிகிட்டு இருக்கலான்னு தான். என்னென்னா பல பேர் வந்து பல ஊர்கள்லேருந்து எட்டிலாம் இருக்கீங்க, வர முடியாது உங்களுக்கு. அதனால் நம்ம யாரையும் வந்து எதுவும் சொல்கிறதில்ல. பல பேர் என்ன இருக்கிறவங்களுக்கு வர முடியல, இங்கே இருக்கிறவங்களுக்கு இதை வந்து செய்ய முடியல. இப்படி தான் இருக்குது. பாருங்க பசங்களை பாருங்க. நீங்கள் என்னடா பண்ணுறீங்க இங்கே? தண்ணி பாட்டிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கி ஏதோ கோயிலில் திருவிழான்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த கோயில் திருவிழா கும்பிட்றவங்க இந்த குளத்துல நீர் இருக்கிறப்ப அந்த அளவுக்கு இந்த குளத்தோட ஒன்றி இருந்தாங்க. ஆனால் நீர் இல்லாதனால இந்த குளத்துக்கு யாருமே இப்போ இறங்கலை. நம்ம முயற்சி என்றைக்குமே கைவிட போகிறது கிடையாது. என்னென்னா இது வந்து ஒரு புரட்சினே சொல்லலாம் நீங்கள். ஏன்னா பல பேரோட சேர்ந்து செய்கிறது வந்து கிடையாது. அது வந்து எல்லாரும் செஞ்சிடலாம். ஆனால் நம்ம தனி ஒரு ஆளாக போராடிட்டு இருக்கோம். வரவங்க வரட்டும். நம்ம சேது சகோதரர் வராரு, அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்துட்டுருக்காங்க. அவங்களோட நம்ம செய்வோம். நம்மளும் இந்த பணியை ஆரம்பிப்போம். சரி வாங்க உள்ளே போவோம். ஆரோ பாருங்க. ஆரூர் தொண்டன், இந்த முயற்சி எப்படி முடிகிறது தலைவா? போராட்டம் தான் வாழ்க்கை, நிச்சயம் ஏதோ ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். நிச்சயம் நிச்சயம். நான் கண்டிப்பாக இதில் ஒன்று சொல்லி ஆகணும். என்னன்னா, நம்ம இந்த குளத்தை மொத மொத இந்த குளம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு காணொலியை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு இந்த குளம் இந்த அளவுக்கு மக்களால் பார்க்கப்படுது, இது ஒரு குளம்தான்னு வந்து அறியப்படுதுன்னா அது வந்து எங்களுடைய மூன்று பேருடைய முயற்சியில தான். ஏன்னா நாங்கள் ஒரு மூன்று பேர் தான் இவ்வளோ இதையும் பார்க்காம நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தொடங்கினது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் பல்கலைக்கழக மாணவ பிள்ளைகள், அந்த பிள்ளைகள்லாம் அவ்வளோ பாட்டில் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு அவங்க வந்து அத்தனை பாட்டில்களை இந்த இடத்த அவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு போனாங்க. நாங்களும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுக்கு மேலே நாங்கள் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்பயுமே வந்து இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கருவேல மரம். இங்கே கருவேலம், இந்த சீமை கருவேல மரம், இதில் உள்ள விதைகள் வந்து மறு இந்த குளத்தை சுற்றியுமே அங்கங்கே விழுந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மழை பெய்தாலே மறுபடியும் இந்த சீமை கருவேல முட்கள்லாம் மறுபடியும் வளர ஆரம்பிச்சிருது. நம்ம வந்து இதை வந்து அப்படியே விட்டுட்டு போகிறதுக்காக இந்த பணியை நாங்கள் தொடங்கவே இல்லை. நாங்கள் எட்டு ஒம்பது இதோட ஒரு வருடம் ஆயிடுச்சு. போன வருடம் மே மாதம் இந்த பணியை நாங்கள் தொடங்கினோம். இந்த வருடம் ஜூன் மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு வருடமாக போராடுற ஒரே ஒரு நோக்கமே இந்த குளத்துல நீரை நிரப்பணுன்றதுக்காக தான். அந்த நீரை நிரப்பி நாங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் குளிக்க போகிறதும் கிடையாது, நாங்கள் உறவாட போகிறதும் கிடையாது. இந்த ஊர் மக்கள் இந்த ஊர் மக்கள் இந்த இடத்த ஒரு புனிதமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்காக தான் இது செய்கிறது. முக்கியமாக ஊர் மக்களுன்றதை விட நீர் வந்து எல்லாருக்குமானது. இன்றைக்கி அது புரிஞ்சுக்கணும். நம்மளும் எத்தனையோ காணொலியில் அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். வேறு எது இல்லைனாலும் நம்மளால் வாழ முடியும். சோறு இல்லைனா கூட நம்மளால் வாழ்ந்துட முடியும். ஆனால் நீர் இல்லைன்னா வாழ்ந்துடவே முடியாது. இன்றைக்கி இந்த ஒரு குளமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இது மாதிரி ஏகப்பட்ட குளங்கள் ஏகப்பட்ட குளங்கள் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளங்கள் இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் யார் இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம அரசை சொல்கிறதா? கண்டிப்பாக கிடையாது.
நம்ம முயற்சி எடுக்கணும். அரசு வந்து எல்லாமே செய்வாங்க. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை தான் அரசு செய்யும். நம்மளே இதெல்லாம் வேணான்ட்டு நம்ம ஒதுங்கி போயிட்டோம்னா கண்டிப்பாக அரசு என்ன நம்மளுக்கு இலவசம் கொடுக்குதா, இலவசம் அதுதான் நம்ம எதிர்பார்க்குறது. அதுதான் ஒரு இலவசம்னு கொடுத்தாலே நம்ம போய் உட்காந்து நிற்கிறோம். ஆனால் நமக்கு தேவையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீரும் நீர் மட்டும்தான். சோறு கூட கிடையாது. கண்டிப்பாக சோறு இல்லாமல் கூட நம்ம வாழ்ந்துட முடியும். ஆனால் நீர் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளாலையும் வாழ முடியாது. இந்த உலகத்தில் எந்த உயிராலையும் வாழ முடியாது. அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நாங்கள் இவ்வளோ போராட்டம், இவ்வளோ இவ்வளோ போராட்டமே இதுக்கு தான். அந்த நீரை எப்படியாவது நிரப்பணும். இந்த குளத்தை நாங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம். இந்த குளத்தில் நீர் நிரப்புற வரையும், யார் வந்தாலும் யார் வரலனாலும் சரி, இந்த குளத்தில் நீர் நிரப்புற வரையும் நான் இந்த முயற்சியை கைவிட போகிறதே கிடையாது. கண்டிப்பாக இதை வந்து நான் இவ்வளோ நாளுக்கு முன்னாடியெல்லாம் நான் இந்த மாதிரி நான் பேசினதே கிடையாது. இன்றைக்கி நான் இதெல்லாம் பேசுகிறேன்னா என்னுடைய ஆதங்கம் தான். என்னென்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுக்கு மேலே இந்த முயற்சி எடுத்திருக்கோம். வல்லம் மக்களும் சரி, இந்த ஊர் மக்களும் சரி, ஏன் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும் இதை பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்தும் நம்மளுக்கு கருத்து தெரிவிக்கிறதுனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. இறங்கி முயற்சி செய்யணும். வர முடியலனாலும் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் கூட நம்ம அடுத்த நம்ம இதை பணியை நம்ம செய்ய செஞ்சுட்டு போகலாம். ஆனால் அதற்கும் இங்கே இல்லைன்றப்ப தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதுவும் நம்ம கூட இருக்கிற நண்பர்களே இது மாதிரி செய்கிறப்ப தான் நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம முயற்சியை கைவிட வேண்டாம். நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருப்போம். இந்த குளம் மட்டும் இல்லை, இது போன்ற பல இடங்கள், வரலாற்று இடங்கள் எல்லாத்தையும் நம்ம மீட்கிறதுக்கு தயாராகிட்டோம். யாரும் வந்தாலும் வரலனாலும் நம்ம அந்த பணியை நம்ம நிறுத்த போகிறது கிடையாது. நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக மக்களும் சரி எல்லோரும் வந்து உணர வேண்டிய காலம் வரும். அது என்றைக்குமே உணராமல், ஏன்னா கண்டிப்பாக உணர்வாங்க. அது வந்து இல்லாதப்ப தேவை தேவை இருக்கிறப்ப உணர்வாங்க. நம்ம முன்கூட்டியே இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நாளைக்கு நீருக்காகவும் சோறுக்காகவும் கையேந்திர நிலமைய நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போயிடாதீங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அவ்வளோதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இங்கே பாருங்கள், இந்த தலைமுறைகளுக்காக தான் இங்கே பின்னாடி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த தலைமுறைகளுக்காக தான் நம்ம இந்த பணியை செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் இந்த குளத்துல தண்ணியெல்லாம் பார்த்துருக்கீங்களா தம்பிங்களா? பார்த்தது இல்லையா? பார்த்துங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரையுமே இந்த குளம் முழுக்க தண்ணி இருந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த குள இந்த குளத்துல தண்ணி இல்லாமல் அவங்க பார்க்குறாங்க. நாளைக்கு இந்த குளமே இல்லாமல் பார்க்குற நிலைமை ஆயிடக்கூடாது. அதுக்காக தான் நாங்கள் இறங்குனது. கண்டிப்பாக எங்கள் கூட கரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் நம்பரு எல்லாத்துலேயுமே என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட நம்பரை தான் நான் பகிர்ந்திருக்கேன். எங்களுக்கு நான் நான் உங்கள்கிட்ட ம எல்லாத்தையும் நான் கேட்குறது என்னென்னா, நான் பண உதவி கேட்கல இது வரையும். நாங்கள் வந்து உதவி வேணும், எங்களுக்கு உதவி செஞ்சால் தான் நாங்கள் செய்வோம், எங்களுக்கு பணம் கொடுங்க, எங்களுக்கு காசு கொடுங்க அப்படின்னு நான் கேட்கல. எங்கள்கிட்ட இருந்ததுன்னா, எங்கள்கிட்ட இல்லைனாலுமே நாங்கள் அதை செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் பார்த்தா தெரியும், நாங்கள் பல பல எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு தான் இந்த பணியையும் நாங்கள் மேற்கொண்டுட்ருக்கோம்.
என்னென்னா, நம்மக்கிட்ட பொருளாதாரம் பெருசாக இருந்து காசு பணம் காரு அப்படியெல்லாம் பங்களாலாம் இருந்துட்டு இந்த பணியை செஞ்சுருந்தா நம்ம நண்பர்களும் சரி உறவுகளும் சரி நம்ம கூட க இணைஞ்சிருப்பாங்களோன்றது தோணுது. சரி, இல்லாதப்ப யார் யார் கூட இருக்கிறாங்களோ அவங்க தானே கடைசி வரையும் நிற்பாங்க. இப்போ என் பின்னாடி இந்த பிள்ளைகள் தான் நிற்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நாள் புரியும், அவங்களும் இறங்கி ஒரு நாள் செய்வாங்க. தம்பிங்களா, இந்த குளம்லாம் நீங்கள் தெரியுமா? அந்த குளத்துல தண்ணி இருந்ததெல்லாம் பார்த்ததில்ல. இந்த குளம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருக்கீங்களா? இப்போ நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் வல்லம் தான். இந்த குளம் முழுக்க முள் இருந்தது பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்ல. இந்த குளமே அவங்களுக்கு தெரியல. அப்போ பார்த்துங்க. ம், இந்த மாதிரி தான் இருக்கக்கூடாது. பல பிள்ளைகள் நான் இன்னைக்கு நம்ம வந்து விட்டுட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி குளங்களை பார்த்துட்டு தயவு செய்து கடந்து போகாதீங்க. உங்களால் முடிஞ்ச முயற்சியை ஒரு நாளைக்கு போயிட்டு, வாரத்துக்கு ஒரு நாள் போயிட்டு ஒரு சீமை கருவேல மரம் வெட்டுங்க. வெட்டி அந்த குளத்தை புதுப்பிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம அரசை சொல்லி அரசை குத்தம் சொல்லி நம்ம உட்கார்ந்துருக்கிறதுனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. கண்டிப்பாக நம்ம தான் முயற்சி எடுக்கணும். வாங்க, நம்ம முயற்சி எடுப்போம்.
படிக்கட்டுல தான் இறங்கி
நம்மளாம் என்ன பேசிட்டு போகிறாங்க, இந்த படிக்கட்டுலலாம் இறங்கி தண்ணியெல்லாம் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இன்னைக்கு வேதனையோடு தான் போயிட்டுருக்காங்க எல்லாரும். அவங்களுக்கு தெரியல நாங்கள் தான் இந்த குளத்தை சுத்தம் பண்ணுன்றது. வருத்தங்கள் இருந்தாலும் மனசில் ஆயிரம் வருத்தங்கள் இருந்தாலும் இல்லை, சேது வந்துட்டுருக்காரு பிரதர். அவரெல்லாம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த குளத்தை நம்ம மீட்டிருக்கவே முடியாது. அந்தளவுக்கு நம்மளுக்கு கை கொடுத்தது சேது சகோதரரும் ஹரிகரன் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் பல்கலைக்கழக மாணவ பிள்ளைகள். இந்த குளம் இந்த குளம் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் வேணால் இன்றைக்கி சத்தியம் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன், கூடிய விரைவிலேயே கூடிய விரைவிலேயே இந்த குளத்தில் நாங்கள் நீரை நிரப்புவோம். கண்டிப்பாக நாங்கள் நிரப்புவோம். அது மேலே எங்களுக்கு முழு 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 நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எதுவும் உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் பேசியிருந்தேன்னா தயவுசெய்து மனதார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னென்னா நிதர்சனமான உண்மையை நான் இப்போ சொல்கிறேன், அது வந்து புரிஞ்சுக்கணும். நாளைக்கு நம்ம பிள்ளைகள் தான் கஷ்டப்படக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ போராடுறோம். நம்ம இருந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்ட்டு இருக்கவே கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி பிள்ளைகளுக்காக இந்த மாதிரி வரலாற்று இடங்களும் சரி, நீர்நிலைகளும் சரி அழிய விடாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்து வச்சுட்டு போவோம். அடுத்த தலைமுறைகள் நம்மளை பார்த்து தானே அடுத்த தலைமுறைகள் வளர்றாங்க.
நம்மளை பார்த்தாவது அடுத்த தலைமுறைகள் இந்த மாதிரி இடங்களை மீட்கிறதுக்கு சரி பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அதுக்கடுத்து அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே போயிடும். நம்ம யாரும் வரல, இல்லை நம்மளுக்கு குடும்ப சூழ்நிலை, எல்லாருக்கும் குடும்ப சூழ்நிலை இருக்குது. எனக்கெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு என் சூழ்நிலையெல்லாம் சொன்னால் கண்ணீர் விட்டு ரத்த கண்ணீர் தான் வரும். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் நான் இதையும் பார்த்துட்டு இருக்கேன். அது வந்து என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம பிரச்சனைகளெல்லாம் மீறி தான் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த முயற்சியை மேற்கொள்ளணும்னு நாங்கள் இந்த செஞ்சிட்ருக்கோம். கண்டிப்பாக இது எல்லாமே இதுக்கு இந்த காணொலிகள் நான் பேசுனது எல்லாமே இந்த மாதிரி இடங்கள் அழியாமல் நீங்களும் ஒரு முயற்சி எடுக்கணுன்றதுக்காக தான் அதை சொல்லியிருப்பேன். மற்றபடி என் மனசில் எதுவும் இல்லை, நேரடியாக பேசிட்டேன். வாங்க நம்ம ஆரம்பிப்போம். ஆரூர் தொண்டன், இந்த முயற்சி எப்படி முடிகிறது தலைவா? போராட்டம் தான் வாழ்க்கை, நிச்சயம் ஏதோ ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக நாங்கள் தொடங்கினோன்னே எங்களுக்கு வெற்றி தான் கண்டிப்பாக. உன்னை பார்த்தா சிவனை பார்த்த மாதிரி இருக்கா? அப்பா என்னை பார்த்தாவா? எல்லாருக்குள்ளேயும் சிவன் இருக்காங்க. அதை நம்ம எப்படி அதை உணரணும். அது உண்மை தான். எல்லா எல்லாருக்குள்ளேயும் இருக்கான். அது கல்லுலையும் செம்புலையும் வந்து இறைவனை தேடாத, உன்னோட உள்ளத்தில் தேடுன்ட்டு நம்ம சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக அவங்க அவங்க உள்ளத்தில் தேடினாலே அவன் காட்சி கொடுப்பான். நீரின்றி அமையாது உலகு. கண்டிப்பாக நீரின்றி ஒன்றுமே கிடையாது. கௌசி வணக்கம் சகோ, வணக்கம் வணக்கம். ஜெயபிரகாஷ், உங்களை பார்த்த உங்கள் பரந்த நோக்கத்திற்கு வாழ்த்துக்கள். நன்றிம்மா நன்றிம்மா. தி எக்ஸ்ட்ரீ எக்ஸ்ப்ளோரர், உங்கள் முயற்சி வீணா வீணாகாது. கண்டிப்பாக எங்கள் என்னுடைய எங்களுடைய முயற்சி. நான் என்றைக்குமே நான் தனியாக நான் நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது. நம்ம எல்லாரும் நான் இங்கே தனியாக வந்தாலுமே, ஏன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, நீங்களும் சேர்ந்து தானே இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். பல பேர் நாங்கள் உழைப்பால் நாங்கள் சுத்தம் பண்ணுறோன்னா உதவியால் பல இடங்கள் நீங்கள் பார்க்குறதுனால இதை வந்து பகிர்றதுனால நிறைய இடங்கள் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இடையில கொஞ்சம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக எனக்கு பல பிரச்சனைகள், அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து இந்த பணியை வந்து ஈடுபட முடியல. திருப்பியுமே நம்ம இந்த பணிக்கு வந்துட்டோம். இனிமேவும் வந்து யாரும் வரல யாரும் வரலன்ட்டு நம்ம சொல்ல போகிறது கிடையாது. நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஜெயபிரகாஷ், அந்த ஏரியாவில் உள்ள இளைஞர்கள் உங்களோடு கரம் கோர்க்க வேண்டும். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லோரும் சேர்ந்து கரம் கோர்ப்பாங்க. அது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியலை. எது வேணாலும் நினச்சிக்கிட்டோம், நம்ம முயற்சியை கைவிட வேண்டாம். Subha Ammu, we will support you. நன்றிம்மா நன்றிம்மா. It's deep, hi brother, நல்லா இருக்கீங்களா? It's deep முதலையே சொல்லியிருந்தா, ஆஹா முதலையே சொல்லியிருந்தால, நான் நேற்று நேற்றே வந்து நான் ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி நம்ம வலையொலியிலையும் போட்டேன், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்கேன், அது இல்லாமல் ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கேன். பார்த்துருப்பீங்கன்னு நினச்சேன், தெரியல எனக்கு. சேது வந்துட்டுருக்காரு.
அந்த மஞ்சனத்தி மரம் எங்கே போச்சு? இந்த இருக்கு பாருங்க மஞ்சனத்தி மரம். நாங்கள் பெரும்பாலும் வந்து நாட்டு மரங்களை வெட்ட மாட்டோம். அது வந்து நாங்கள் வந்து அதில் குறிக்கோளாக இருக்கோம். ரொம்ப இந்த பில்டிங்க்கு மேலே வளர்ந்துருச்சுன்னா அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வெட்டுவோம். மற்றபடி நாட்டு மரங்களை நாங்கள் தொடக்கூட மாட்டோம். கழிச்சு தான் விட்டுருக்காங்க கழிச்சு தான் விட்டுருக்காங்க. அது மறுபடியும் வந்து துளுத்துக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவரஞ்சினி ஹாய் ஹாய் சகோ. கௌசி சகோ, எனக்கு ஒரு சந்தேகம். அந்த கட்டிடம் பாழடைந்த மாதிரி இருக்குது, சுண்ணாம்பு சுண்ணாம்பு பூசலாம். அதாவது ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும், வரலாற்று இடங்களில் நம்ம சுண்ணாம்பு அடிக்கக்கூடாது. அது வந்து பல பல பிரச்சனைகள் இருக்குது, எதுவும் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம பல பேர்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் அதெல்லாம் செய்யணும். ஆனால் சீமை கருவேல மரங்களை அகற்றிட்டு நீரை நிரப்பலாம், நல்ல மரங்களை நடலாம், அதெல்லாம் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி செயல்களை நம்ம இப்போதைக்கு நம்ம ஈடுபட கூடாது, ஈடுபடவும் ஈடுபட முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து ஒத்துழைப்பு வந்து யார் கொடுக்கணும்? அரசு தான் நமக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கொடுப்பாங்க. நம்ம நல்லாவே சுத்தம் பண்ணிடுவோம். சரி, நம்ம நேரலையில் நம்ம ப இந்த தம்பி வந்துட்டாப்புல. தம்பி கார்த்தி, இவர் இவருடைய பேர் வந்து ருசாரியோ கார்த்தி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இவர் தான் வந்திருக்காப்புல. இப்போ இவரோட சேர்ந்து தான் நம்ம இன்னைக்கு நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து நம்ம செய்ய போகிறோம். கண்டிப்பாக நம்ம மேற்கொள்வோம். அனைவருமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மேற்கொள்வாங்க, அது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதற்கு அழியிறதுக்கு முன்னாடி செஞ்சாதானே, அழிஞ்சதுக்கப்புறம் செஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. கண்டிப்பாக. சரி, நம்ம ஆரம்பிப்போமாம்மா?
திருவிழா மூணு தேவைண்ணே.
ஆ அப்படியா? சரி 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 சரி.
வீடியோ ஓடி.
ஆ லைவ் போயிட்டு இருக்கு. தம்பிங்க வந்து பார்த்தீங்கன்னா, தம்பியோட தம்பிங்க இன்னொரு நாலு பசங்க இருக்காங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வல்லம் தான், வல்லம். நாங்கள் அதாவது நாங்கள் வெளியூருக்கு பணிக்கு போயிட்டாலோ இல்லை நாங்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மாதமாக தொடர்ந்து எங்களால் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போ இங்கே இருந்த மரங்களையும் சரி, இந்த இடத்தையும் சரி, அப்பப்போ வந்து பாதுகாக்கிறதுல இந்த பிள்ளைகளுடைய ரொம்ப, ஏன்னா நம்ம தான் இங்கே வந்து செய்யணும்னு இல்லை, அவங்களும் வந்து ஒரு முயற்சி எடுக்கணுன்றது அவங்க செஞ்சுருக்காங்க. பல மரங்களுக்கு பாதுகாத்தது இவங்க தான். என்னென்னா அவ எல்லாருக்கும் பணி இருக்கிறதுனால தான் பலருக்கும் வர முடியாத ஒரு சூழ்நிலை. தம்பி வந்திருக்காங்க. நம்ம தம்பியோட நம்ம ஆரம்பிப்போம். யாரும் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா, வல்லம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இதுக்கு எல்லாரோடைய பங்கு இருக்குது. எல்லாருக்கும் இது வந்து உரிமை கொண்டாடலாம். ஏன்னா இது எல்லாருக்காக தான் இது கட்டி விட்டுட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக வாங்க, நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் கூட வந்து கலந்துக்குன்னா கலந்துக்குங்க. நாங்கள் பணியை ஆரம்பிக்கிறோம்.
இன்றைக்கி வந்து மதியானம் வரையும் இந்த பணியை நாங்கள் செஞ்சுட்டு மறுபடியும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் மீண்டும் வருவோம். இந்த வாரம் வர முடியாதவங்க அடுத்த வாரம் வரும்னு நினச்சிங்கன்னா நம்பர் இருக்குது. என்னுடைய நம்பர் எல்லாத்துலேயுமே இருக்கும். நீங்கள் காணொலியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த இடம் மட்டும் இல்லை, இது போன்ற பல இடங்களை நம்ம மீட்க தயாராகிட்டோம். நம்ம ஒற்றுமையாக சேர்ந்து ஒன்றாக கரம் கோர்த்து நம்ம வரலாற்று இடங்களை, நம்ம முன்னோர்கள் நமக்காக விட்டுட்டு சென்ற வரலாற்று இடங்களையும் நீர்நிலைகளையும் மீட்போம். நன்றி. வாழ்க தமிழி. செல்வ முத்துக்குமார் செல்வா பிரதர் வணக்கம் வணக்கம். அருமை அருமை. நன்றி நன்றி சகோதரர். உங்களுடைய ஊக்கமான வார்த்தைகள் தான் என்னை அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னைய அழைச்சிட்டு போகுது. அதாவது அறியாத ஆலயங்கள் சகோதரர். இப்போ நான் இங்கே வந்தோன்னே வருத்தத்தில் தான் நான் அவருக்கு தான் முதல்ல நான் கால் பண்ணி அதாவது தொடர்பு கொண்டு பேசினேன். அவர் தான் எதுனாலும் கவலைப்படாதீங்க சகோதரர், எல்லாம் நல்லாயிருக்கும், நல்லதே நடக்கும்னு சொன்னார். அவர் அவருடைய நல்ல ஒரு கருத்து தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. எனக்கு ஊக்கமான கருத்துக்கள் தான் எனக்கு தேவைப்படுது. அதுவே போதும். அதுவே நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். நன்றி. வாழ்க தமிழி. தம்பி.